இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இதில் வந்து சிம்பிளாக வந்து ஒரு டிசைன் இருக்குது. அந்த இது அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இப்போ கை கட் பண்ணுறது தெளிவாக, அதாவது உங்களுக்கு வந்து எந்த டவுட்டுமே இல்லாமல் ஒரு டெய்லர் எப்படி கட் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வச்சும் திருப்ப முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் இது வந்து கண்டிப்பாக டைம் வந்ததுன்னா நான் வந்து தைக்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். அப்போ உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்ததுன்னா நல்லா லைனிங் வந்து முதல்ல சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. அதில் வந்து கண்டிப்பாக ஒரு அரை இன்ச்சு உள்ளார வந்து விட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு உள்ளார அந்த டிசைன் வந்து அந்த வளைவாக இருக்கிறத மேலே வச்சு அதை கட் பண்ண கர தைக்கிறது கரெக்டாக வரும். இப்போ கிராஸ் இல்லாமல் முதல்ல எடுத்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்ருங்க. அதில் வந்து இப்போ அதுக்கு ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளுக்குள்ளே தைக்கிறது அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இது வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் தைக்கிற மாதிரி. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். நல்லா தெளிவாக வந்து இதை வந்து நான் சொல்லித்தரேன். இதுதான் ப்ளவுஸோட மொத்த அளவு. நம்ம கீழே வந்து தையலுக்கு எடுத்துட்டோம். மேல் வந்து மேலே தையலோடு சேர்த்து வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு எவ்வளோ நீங்கள் பிடிச்சி தைப்பீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து கரெக்டாக நேர் கோடு வந்து தையலுக்கு எடுத்துருக்கோமே அதுலேருந்து நேர் கோடு போட்டுக்கிறோங்க. இது தேவையில்லாதது இதில் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட் வந்து நிறைய வரும். அதனால அதில் வந்து போடாதீங்க. இப்போ கரெக்டாக வந்து கையை வந்து விரிச்சுக்கிறோங்க. சுருக்கம் இல்லாமல் எங்கே மார்க் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு வந்து ரெடி அளவு, அதாவது சுற்றளவு வந்து கை சுற்றளவு வந்து எங்கே மார்க் பண்ணி மார்க் பண்ணதுக்கு மேலே வந்து எடுத்துக்கிறோங்க. இது ஒரு மூணு தையலுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறோங்க. நல்லா ப்ளவுஸ் வந்து நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் இழுத்து விட்டுக்கிறோங்க. கரெக்டாக விரல எடுத்து விட்டு அந்த அந்த இடத்துல வந்து நல்லா அமுக்கிக்கிறங்க. அமுக்கிட்டு அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எப்போவுமே கிராஸாக தான், ஆம்கோல்லேருந்து கிராஸ் தான் வரும். கை சின்னதாகவும் ஆம்கோல் வந்து கொஞ்சம் அகலம் வந்து ஜாஸ்தி வரும். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. இப்போ ஆம்கோல் உயரம் வந்து நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக மூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த மூன்றரை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம மேல் தையல் எடுத்துமே அதுலேருந்து இது வந்து குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு. அவ்வளோதான் கையோட அளவு. இந்த வளைவு கொண்டு வர்றது வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சிலேருந்து அதுக்கப்புறம் வளைச்சி கொண்டு வாங்க.
இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு நம்ம வந்து தையலுக்கு எடுத்திருக்கோமே அதை வந்து கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. இதை வந்து அரை இன்ச்சு வந்து இதில் மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஆம்கோல் எங்கே எடுத்துருக்குறோமோ ஆம்கோல் அளவு வந்து இங்கே ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. அதே மாதிரி இங்கே வந்து சென்ட்ரு வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு சென்ட்ரு ஒரு கட் பண்ணி ஒரு சிசர் கட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இதை மடித்து அடிச்சுட்டு அப்படியே ஸ்லீவ் இருக்கிறத வைக்கிறதுக்கு நம்ம தைக்கும்போது தான் குடஞ்சி வெட்டிக்கணும் லைனிங் ப்ளவுஸ்க்கு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் கை எடுத்திருக்கோம், இன்னொரு பக்கம் அப்படியே மாற்றிக்கிறங்க. நான் கரெக்டாக சுருக்கம் எதுவும் வராமல் கரெக்டாக இன்ச்சு பை இன்ச்சாக உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இந்த லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் வந்து தீபாவளி சீசன் வந்துருச்சு, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் இல்லாமல் கரெக்டாக இப்போ ப்ளவுஸை பார்த்து அளவு எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி தைச்சி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து திரும்ப ரிட்டன் வராது ப்ளவுஸு. ஒரே மாதிரி எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் இல்லாமல் கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணி தைச்சி கொடுங்க. இப்போ நான் வந்து மெயின் பீஸை தான் மடிச்சடிக்க போகிறேன். அதனால ப்ளவுஸோட இறக்கம் அப்படியே இருக்கிற இறக்கத்தை வந்து எடுத்துக்கிடுவோம். கரெக்டாக ஷோல்டரை இழுத்து பார்த்துக்கிறோங்க. நான் டேப்பில் அளவு எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. பதினாலு இன்ச்சு கொஞ்சம் பதினாலுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறோங்க. தையலோடு சேர்த்து கீழே வந்து தையல் கிடையாது, நம்ம என்ன எடுத்துருக்கிறோமோ அதை அப்படியே எடுத்துக்கிறோங்க. கீழே வந்து நம்ம மெயின் பீஸ் தான் மடிச்சு அடிக்க போகிறோம். அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கோம். பதிமூன்றரை த இதுக்கு வந்தாலும் உங்களுக்கு வந்து அரை இன்ச்சு பதினாலு எடுத்திருக்கேன்னா ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து எடுத்துக்கிறோங்க. எப்போவுமே ரெண்டரை இன்ச்சு கழுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப அகலமாகவும் இருக்காது, ரொம்ப குறுகலாகவும் இருக்காது. கரெக்டாக மூணு இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. சும்மா ரொம்ப சின்ன ப்ளவுஸு, அதனால வந்து மூணு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ஒரு கால் கால் இன்ச்சு தைக்கி தையலுக்கு போக மீதி வந்து நமக்கு ரெண்டரை இன்ச்சு கிடைக்கும். அந்த அளவு போதும். சுற்றளவு எப்போவுமே ப்ளவுஸோட சுற்றளவு வந்து இதை பார்த்துக்கிறோங்க. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இது வந்து ரெடி அளவு, அதாவது சுற்றளவு ஃபுல்லாக இருக்கிறத எடுத்துக்கிறோங்க. இது வந்து தையலோட சேர்த்துருக்குது. இது ஒரு அரை இன்ச்சு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு துணி எடுக்கலை, அதனால கீழே இருந்தே அளவு எடுத்துக்கிறோங்க. கழுத்து உயரம் கீழே இருந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. இப்போ இங்கேருந்து வந்து ஆம்கோல் உயரம் வந்து பார்த்துருவோம். நம்ம க எடுத்திருக்க மாதிரி இதில் வந்து எங்கே வருது அப்படிங்கிறது வந்து தையல் எங்கே போட்டிருக்கோமோ அந்த சுற்றளவு எங்கே பார்த்தோமோ அங்கேருந்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு.
இப்போ டேப்பை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்ததில் வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. அந்த ஒம்போதரை இன்ச்சு தைக்காதீங்க, ஒம்பது இன்ச்சு இங்கே போதும். ஏன்னா நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும். அரை இன்ச்சுக்கு வந்து கண்டிப்பாக தைப்போம். ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் இருக்குது. அந்த ஆம்கோல் ஆறு இன்ச்சு அப்படியே எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிறது அப்படியே கரெக்டாக கொஞ்சம் கூட மாறாமல் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆம்கோல் அளவு வந்து இந்த சென் இந்த டா நம்ம பா பா வரைஞ்சிருக்கோமே அதுலேருந்து ஒரு இன்ச்சு, இந்த மேல் வளைவு ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ரெண்டு இன்ச்சு, அதை கணக்கு பண்ணி வரைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கமே வராது. இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. நீங்கள் இதில் அளவு எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட மொத்த அளவே வந்து ஒம்போதரை இன்ச்சு, இது ஒம்பது தான் இருக்குது. நான் அதோட சேர்த்து வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக பத்தரை ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். தையலுக்கு தேவையான ஒன்றரை இன்ச்சு தான் சேர்த்து வச்சுருக்கேன், ரொம்ப வைக்கல. தைய துணி நிறைய இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும் உள்ளுக்குள்ளே. இந்த சுற்றளவு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வேறு எதுவும் பார்க்கணுங்கிறதே கிடையாது. கரெக்டாக துணி சுருக்கம் இல்லாமல் ஆம்கோல் வர்றதுனால ஆம்கோலுக்கு வந்து சுருக்கம் இல்லாமல் கட் பண்ணிடுங்க. இதில் நான் ரவுண்டு போட வந்து ரவுண்டு கழுத்து அதை அப்படியே அழகாக ரவுண்டு வந்து வரைஞ்சிருங்க. இப்போ இது வந்து கொக்கி பெட்டிக்கு வந்து சரியாக வரும் அந்த இது வந்து. அதனால இந்த அரை இன்ச்சிலேருந்து இதை பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்து நமக்கு வந்து ஆம்கோல் வருது அப்படின்னு, எங்கே வருதுன்னு பார்த்து அதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறங்க. சிசர் கட் வந்து அதில் போட்டுக்கிறோங்க. நம்ம எடுத்துருக்க அளவு கரெக்டாக வருதான்னு. நமக்கு வந்து தையலுக்கு போக இப்போ இங்கே இந்த அளவு வந்துன்னா கரெக்டாக இந்த அளவு கரெக்டாக வரும் தைக்கிறதுக்கு. இந்த அரை இன்ச்சிலேருந்து தான் நம்ம அளவு பார்க்கணும். இப்போ கையும் வெட்டியாச்சு, பின்பாகமும் வெட்டியாச்சு. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து கட் பண்ணிடுவோம். இது வந்து துணி நிறைய இருந்தது, நான் அதை அப்படியே எடுத்துட்டேன். இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நல்ல கிராஸ் வருதான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க.
துணியை மிச்சப்படுத்துகிற கரெக்டாக ஒரு பக்கமாக போட்டு எடுத்துக்கிறோங்க துணியை வந்து. இப்போ சுற்றி வந்து வரைஞ்சிக்கிறோங்க. கரெக்டாக உள்வாங்கியே வரைஞ்சிருங்க, வெளியில் தள்ளிடாமல். இது வந்து இழுத்து கொடுக்காது. இந்த கிளாத் வந்து பூனம், அதனால ஆறே கால் இருக்குது. ஆறரை இன்ச்சு வந்து கழுத்து வச்சுக்கிறோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் வந்து நல்லாயிருக்கும், நீட்டாக வந்து இறக்கம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஆறே கால் இருக்குது. ஃபுல் வாயில் ப்ளவுஸ்னால் ஆறே கால் அப்படியே ஆறு இன்ச்சு வைக்கலாம். இது பூனை வந்து இழுத்தே கொடுக்காது, அப்படியே தான் இருக்கும். அதனால் கால் இன்ச்சு இறக்கிக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த எடுத்திருக்க ஆறரை இன்ச்சுக்கு வந்து ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். கரெக்டாக அந்த டாட்லேருந்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து தையலுக்கு, இது வந்து ரெடி அளவு, இதாவது தையலுக்குள்ள அளவு, அதை சேர்த்து அப்படியே பார்த்துக்கிறோங்க. நீங்கள் அதிக உயரம் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். டேப் வச்சு பதிமூன்றரை இன்ச்சு கரெக்டாக இருக்கும். கரெக்டாக பதிமூன்றரை இருக்குது. தையலுக்கு அரை இன்ச்சு கீழே இறங்கி இருக்குது. நம்ம அதை மார்க் பண்ணும்போது மேலே கரெக்டாக வந்துடும். இதை நான் அந்த ரவுண்டு மார்க் பண்ணதும் உங்களுக்கு அளவு வந்து காமிக்கிறேன். இது வந்து ரெண்டு இன்ச்சு, அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு. இங்கேருந்து நான் மார்க் பண்ணியிருக்க ரவுண்டு வந்து நாலு. நான் இப்போ அந்த கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நம்ம கீழே போட்ட அளவுக்கு கண்டிப்பாக வரும், வரல. கரெக்டாக மேலே வந்து பதிமூன்றையோட மார்க் பண்ணியிருக்கோம். இதை லைட்டாக கரெக்டாக அந்த ஷேப்பாக கொண்டு வந்து அதில் வந்து மார்க் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரண்ட்டும். அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இதில் இப்போ நான் உங்களுக்கு வந்து கரெக்ஷனும் கரெக்டாக மடித்து கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ரவுண்டு முன்னாடி ரவுண்டு மாத்திரம் கரெக்டாக வெட்டிடுங்க. இப்போ அதை கரெக்டாக சென்ட்ரு வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ இறக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு அளவு கரெக்டாக இருக்குது.
நமக்கு வந்து இந்த இறக்கம் தான் பதிமூன்றரை தேவை. அதனால அப் அண்ட் டவுன் வருதான்னு இதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நீங்கள் எல்லா ப்ளவுஸ்க்கும் பதிமூன்றரை வைக்க முடியாது, பதிமூணும் வரும், பதினாலும் பதினாலரையும் வரும். ஹைட்டை பொறுத்து இருக்குது ப்ளவுஸோட ஹைட்டு. முன்னாடி இப்போ சேஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து அதை பார்த்துட்டு கப் சைஸ் பெருசாக இருந்ததுன்னா அது கொஞ்சம் கீழே இறக்குற மாதிரி வரும். இந்த ப்ளவுஸ் வந்து சின்ன ப்ளவுஸு, அதனால கரெக்டாக நான் பதிமூன்று எடுத்திருக்கேன். அதை கணக்கு பண்ணிக்கிறேங்க. இப்போ மெயின் பீஸை வந்து கட் பண்ணிடுவோம். இப்போ அதுக்குள்ளே பட்டி வந்து அளவு நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அப்படியே சும்மா ஒரு இதாக ரஃப்பாக எடுத்து வச்சுக்கிறோங்க. சும்மா ஒரு வளைச்சு மேலே ஒரு வளைவு கீழே ஒரு வளைவு வச்சுக்கிறோங்க. இப்போ இதை உங்களுக்கு நான் வந்து மடித்து காமிக்கிறேன். பட்டி எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து இப்போ அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ பட்டி உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். இதில் அளந்து பார்த்துக்கிட்டு அந்த லெவலுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த பக்கத்தில் வந்து ரெண்டரை இன்ச்சு இருக்குது, இந்த பக்கம் மூணு இருக்குது, சென்ட்ரு வந்து ரெண்டரை இருக்குது. அப்போ இந்த பக்கத்தில் வந்து நமக்கு மூணு வேணும். தையலுக்கு வந்து அரை இன்ச்சு விட்டுருங்க. அது போக மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி சென்ட்ரும் வந்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு விட்டுருங்க. அதுலேருந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் மாத்திரம் வந்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ அதை அப்படியே மடிச்சுக்கிட்டிங்கன்னா மேலே தையலுக்கு போக இதை வச்சு அப்படியே கரெக்டாக திருப்பிட்டீங்க. பட்டியை வச்சு இந்த மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வச்சு திருப்பிட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து தையலுக்கு தைக்கிறதுல உள்ளே போயிடும். மீதி அளவு வந்து பட்டி வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி தான் பட்டியும் வந்து பார்க்கணும். லென்த்து வந்து ப்ளவுஸை போட்டு நீங்கள் லென்த்து வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். அவ்வளோதான் லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஆனால் கட் பண்ண கட் பண்ண தான் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ ஒரு பக்கம் வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன், இதை நாலாக மடிச்சுக்கிறோங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு கையளவு கரெக்டாக வரும், ஜாயிண்டெல்லாம் வராது உங்களுக்கு. இதை விட கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்குள்ளே அந்த டிசைனை விட்டு நம்ம உள்ளே தான் வச்சு தைக்க போகிறோம். கொஞ்சம் துணி நிறையவே இருக்குது, தாராளமாக கொஞ்சம் சேர்த்தே கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம தலைகீழ போட்டு வெட்டக்கூடாது. பூ வந்து மேலே பார்த்த மாதிரி போகுது கோடு கோடாக. அப்போ நம்ம வந்து கை வந்து நேராக கட் பண்ணிவிட்டு அப்படியே தான் முதுகு பகுதி போட்டு கட் பண்ணணும். இப்போ நான் எப்படி கட் பண்ணியிருக்கணும் அப்படியே போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து மெயின் பீஸ் வந்து சேர்த்து கட் பண்ணணும். லைனிங் வந்து கணக்காக கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். மெயின் பீஸ் தான் வந்து சேர்த்து விடணும் கீழே மடிக்கிறதுக்கு.
இப்போ இந்த அளவில் வந்து ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கச்சிதமாக தச்சு கட் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் வந்து அடுத்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த ஆல்ட்ரேஷனும் வராமல் கரெக்டாக கட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கட் பண்ணலைன்னு சொன்னால் அதே அளவுக்கு போட்டுக்கிறது எல்லா ப்ளவுஸும் வந்து ஆல்ட்ரு வந்துடும். இதை வந்து திருப்பி போடாதீங்க இப்படி, ஏன்னா துணி நிறைய இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி திருப்பி போட்டு இது பண்ணிங்கன்னா பூ பூரா கீழே வந்த மாதிரி வந்துடும். அதனால நீங்கள் இந்த பக்கமே போட்டுக்கிறோங்க. நம்ம இப்போ எப்படி எடுத்தோமோ இப்படியே போட்டுக்கிறோங்க. மேலே பார்த்த மாதிரியே இருக்குது, ஷோல்டருக்கும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு ஃப்ரண்ட்டில் வரும்போதும் இந்த மாதிரி வரும். பட்டி இது இருக்குல்ல, தாராளமாக அதில் துணி நிறையவே இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பட்டிக்கு தேவையான துணியை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். நமக்கு கரையே இருக்குது, தாராளமாக கரையை வந்து ரெண்டு பட்டியே வந்து போட்டுக்கலாம். இதுவே நமக்கு ரெண்டு பட்டிக்கு போதுமானது. இதில் துணி நிறைய இருக்குது. எந்த பக்கம் வேணாலும் வந்து இதில் வந்து பட்டிக்கு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை கூட நம்ம வெட்டி வச்சுருக்க பட்டிக்கு வந்து இந்த துணி கூட கரெக்டாக வந்துடும். ரெண்டு இதாக போட்டு தைக்கிறது கரெக்டாக இருக்கும். மீதி வந்து கொக்கி பெட்டி வி பெட்டிக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க, அது இதில் தொலைஞ்சிராமல். இப்போ பட்டிக்கு உள்ளது இது ஸ்லீவு, இது வந்து முதுகு பகுதி, இது வந்து முன்பாகம். மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற லைனிங்லாம் கரெக்டாக வச்சு அது இதில் கட் பண்ணி வச்சுருங்க. தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், துணி வந்து தேடாமல். இப்போ இதில் வந்து எந்த டவுட்டும் இல்லாமல் எவ்வளோ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். நான் நெக்ஸ்ட் வீடியோ இதோட இன்னும் ஈஸியாக கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.